சுத்தமான சிவப்பு நிறத்தில் ஒரு அழகான சாகிவால் கிராஸ் சினை மாட்டுக்கான விற்பனை பதிவை பார்க்கலாங்க. இந்த சினை மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன கறவையில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு சுத்தமான சிவப்பு நிறம் கொண்ட ஒரு சாகிவால் கிராஸ் மாடுங்க. மொட்டை டைப் மாடு, நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடுங்க. இந்த கறவையும் நல்ல ஃபேட்டஸ்னஃபில் எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட குணம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப பொறுமையான குணம் கொண்ட மாடு. யார் வேணால் கறவை பீச்சிக்கலாம், அந்த அளவுக்கு சாதுவாக நிற்குன்றாங்க. இந்த காம்பு நீ விடுறது இதெல்லாம் வந்து வீடியோ வந்து போட்டிருக்காங்க, அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு தலைச்சனுக்கே பன்னெண்டு லிட்டர் கறந்த மாடு இப்போ இரண்டாம் ஈத்துக்கு ஒரு பதினான்கு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. ரொம்ப ரொம்ப குழந்தை குணம் கொண்ட மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. நல்லா மொட்டை டைப் மாடு, எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் தாங்கிக்கக்கூடிய ஒரு பொறுமையான மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குன்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, நீங்கள் எங்கே போய் பார்க்கணும் அப்படின்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த நீர்மூழ்கிக்குட்டை எனும் கிராமத்தில் நண்பர் ரஞ்சித் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக இருக்குங்க. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குது அப்படின்றாங்க. மாட்டை எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தந்துடுவேங்க. இல்லை உங்கள்கிட்ட வண்டி இருந்ததுன்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்து மாட்டை செக் பண்ணி ஓட்டிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் மாட்டை எடுத்துங்க அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல குவாலிட்டி மாடு, ஒரு அழகான முகலட்சணம் கொண்ட மாடுங்க. அந்த முகம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சாகிவாலில் இருக்குங்க. இந்த உடல் அமைப்பில் தான் வந்து ஜெர்சியில் மாறுபடுது. ஆனால் நல்ல குவாலிட்டி மாடு, நல்ல ஃபேட்டஸும் கூடுதலாக கிடைக்கும். இந்த மாட்டை பொறுத்தளவில் பதினான்கு லிட்டர் கறவையும் கிடைக்கும். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தாறாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இடைத்தரகர் ஏதும் இல்லாமல் நேரடியாக மாட்டுக்காரரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரிச்சுக்கலாம். இல்லை நேரில் போய் பார்த்து கூட மாட்டை எடுத்துக்கலாங்க. பத்தாயிரம் ஐயாயிரம் இடைத்தரகு ஏதுமே கிடையாது. நன்றி.